வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தென்னிந்திய பௌத்த கூட்டமைப்பின் முதல் பௌத்த மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholthirumavalavan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சனாதனத்தை எதிர்த்து முதன் முதலாக தோன்றிய கோட்பாடுதான் பௌத்தம் என்றும், சனாதனம் சாதியை ஒழிக்க அம்பேத்கர் தேடியதுதான் பௌத்தம் என்றும் குறிப்பிட்டார்.
ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற தேரவாதம், மகாயானம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்றாமல் நியோ புத்திசம், புதிய பௌத்தம் அல்லது புதிய பாதை நவாயானா என்கிற அறிவிப்பை செய்து அவர் புத்தா அண்ட் his தம்மா என்கிற ஒரு கோட்பாட்டு ஆவணத்தையும் நமக்கு வழங்கியிருக்கிறார். ஆகவே அந்த வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக அழுத்தமாக தெளிவாக இங்கே தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். இதை நான் பல மேடைகளில் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தழுவிய பௌத்தம் என்பது இலங்கையிலே பின்பற்றக்கூடிய பௌத்தம் அல்ல, சிங்கள இனவெறியர்களின் பௌத்தம் அல்ல, சீனர்கள் பின்பற்றக்கூடிய பௌத்தமும் அல்ல, மியான்மரிலே ரோஹிங்கியா முஸ்லீம்களை கண்டதுண்டமாக வெட்டி கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய பௌத்தம் இல்லை, ஜப்பானில் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற பௌத்தம் இல்லை. இந்த பௌத்தங்களையெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டவராக இருந்திருந்தால் அவர் தான் பின்பற்றும் பௌத்தம் புதிய பௌத்தம் என்கிற ஒரு அறிவிப்பை அவர் செய்திருக்க முடியாது. நவயானா என்கிற ஒரு பிரகடனத்தை அவர் செய்திருக்க முடியாது. நவாயானா என்று அவர் தான் தழுவிய பௌத்தம் தழுவிய அந்த நாளில் அவர் அந்த அறிவிப்பை செய்ததிலிருந்தே இதற்கு முன்னால் பின்பற்றப்பட்டு வந்த பௌத்தம் எதுவும் ஏற்புடையதில்லை என்பதை அவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். இதைத்தான் திரைப்பட கலைஞர் சேத்தன் அவர்கள் நவாயானா என்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிரகடனம் செய்ததை தன்னுடைய உரையில் மேற்கோள் காட்டினார்.
இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற ஆசிய நாடுகளிலெல்லாம் நடைமுறையில் இருக்கிற பௌத்தம் ஆதி பௌத்தம் அல்ல. ஆதி பௌத்தம் என்றால் சித்தார்த்தன் என்கிற கௌதம புத்தர் அவருடைய காலத்தில் இந்த மானுடம் செழிப்பதற்காக போதித்த போதனைகள்தான், அவர் எதை போதித்தாரோ அந்த போதனைகள்தான் ஆதி பௌத்தம். அந்த போதனைகள் இன்றைக்கு இல்லையா என்றால் அந்த போதனைகளில் ஏராளமான கலப்படம் நிகழ்ந்து விட்டது அல்லது திரிபு நிலை அடைந்து விட்டது. கௌதம புத்தரே மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று சொல்லக்கூடிய நிலை மகாயானத்தில் உள்ளது.